ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான சுண்டக்காய் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நம்ம சுண்டக்காவை ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். சுண்டக்காய் வந்து இது இவ்வளவு சுண்டைக்காய் வந்து 20 ருபீஸ் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சுண்டைக்காயை வந்து நம்ம ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணோன்னே அதில் ஒரு விதை இருக்கும். ஸோ இந்த விதையோடு போட்டு சாப்பிட்டிங்கன்னா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க, கசக்கும். அதனால் இந்த மாதிரி தட்டி கிச்சன் மேடையை க்ளீன் பண்ணிவிட்டு ஈஸியாக அப்போ நம்ம க்ளீன் பண்ணி ஈஸியாக தட்டி எடுத்துடலாம். அதுக்கப்புறமா இந்த சுண்டக்காவோட விதை இருக்குது பார்த்தீங்களா, வழுவழுப்பு தன்மையாக இருக்கும். இதை வந்து வேஸ்ட்டில் போட்டுட்டு இதை நம்ம ஒரு 2-3 தண்ணி அலசி நம்ம இப்படி எடுத்துடணும். சுண்டக்காய் ரொம்ப உடம்புக்கு நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நமக்கு அயன் இருக்குது, ப்ளஸ் வயிற்று புண்ணுக்கும் ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து ஒரு கடாய் வச்சாச்சு. அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சதும் வெந்தயம் போட்டு, வெந்தயம் போட்டதுமே நம்ம கருவேப்பிலை போட்டோம். ஏன்னா இல்லைன்னா கசக்கும். கருவேப்பிலை போட்டதுக்கப்புறமா பூண்டு, அப்புறமா சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஒரு 2 பெரிய வெங்காயமாக நான் போட்டிருக்கிறேன், ஏன்னா வெங்காயம் கம்மியாக இருந்தனால. அதுக்கப்புறமா பெருங்காயத்தூள் கொஞ்சமாக போடணும், இது டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். அடுத்து தக்காளி வந்து நான் ஒரு 5 தக்காளி போட்டிருக்கேன். இதையும் நல்லா கல் உப்பு போட்டு வதக்கிட்டு நம்ம உங்களுக்கு சீக்கிரமாக வேகணுன்னா நீங்கள் ஒரு மூடி வச்சு மூடி விட்டுக்குங்க. இந்த மாதிரி சுண்டி நல்லா வதங்கி வந்ததும் சுண்டைக்காயை க்ளீன் பண்ணி வச்சுருக்க சுண்டைக்காயும் போட்டு கொஞ்சம் வதக்கணும். அந்த அது நல்லா வதங்கின அப்புறம் மஞ்சத்தூள் தேவையான அளவு, அதுக்கப்புறமா மிளகாத்தூள் 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், அடுத்தது மல்லித்தூள் வந்து நான் 2 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். அதுதான் ரேஷியோ. அதுவும் தனி மல்லித்தூள் தான். மீதி எல்லாமே நம்ம தனித்தனியாக அரைச்சி வச்சுருக்கனால போட தேவையில்லை. புளி வந்து தேவையான அளவு, புளி கம்மியாக ஊற்றினா, அதிகமாக ஊற்றினா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க, ரொம்ப புளிப்பாக இருக்கும். கொஞ்சம் நமக்கு தண்ணியும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிவிட்டு சால்ட்டு கரெக்டாக இருக்கான்னு சால்ட்டும் செக் பண்ணி பார்த்து தேவையான மீதி சால்ட்டையும் போட்டு இப்படி மூடி வச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் நல்லா வற்ற விட்டுறணும். அதாவது நம்ம ஒரு பாதி அந்த மாதிரி வர்ற அளவுக்கு வற்ற விட்டால் தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ சுவையான சுண்டைக்காய் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்னென்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சுண்டைக்காய் குழம்பு, முட்டை, பூரிக்கு இது கிழங்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன், சாதம், பூரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் செய்து சாப்பிடுங்க. எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு என்னோடய வீடியோவை லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணாமலே பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, bye bye. Next வீடியோவில்.